இந்த மார்கழி பனி தொடங்க போகுதுல்ல, இது வந்து இந்த சென்னையில ஜனவரி போகி அன்னைக்கு இருக்கு பாத்தீங்களா? போகி அடுத்த நாள் காலையில இன்னைக்கு எரிக்க போறோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில எல்லாம் பயங்கர வெயிலுங்க. இந்த பனியெல்லாம் அனுபவிக்கவே முடியாது. உண்மையா நான் சொல்றேன். இந்த பிப்ரவரி மாசம் வரைக்கும் கிராமங்கள் எல்லாம் பனி பெய்யும் பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இப்ப எதுக்கு ஷேர் பண்றேன் அப்படின்னா எனக்கு அனுபவம். அதனால நீங்க ஆஹ் பனியை அனுபவிக்கணும், பனியில நல்லா இருக்கணும் அப்படின்லாம் நினைச்சா இந்த பொங்கல் தொடங்குது பாத்தீங்களா ஜனவரி பதினாலு, அதுக்குள்ளேயே வந்து முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் வந்து வெயில் தொடங்குச்சுன்னா அடுத்த ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் போட்டு தாக்கம். இந்த கிரணி பழம், வாட்டர் மெலன் இதெல்லாம் இப்பத்துல இருந்தே விதைகள் வைக்கிறது மூலியமா அது வரைக்கும் நம்ம செப்டம்பர் வரைக்கும் அறுவடை எடுக்க முடியும். முதல்ல நான் ஆலுவேராவோட பெனிஃபிட்ஸ் தான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். இப்ப இதை பேசிட்டு இருக்கேன் பாருங்க. ஸோ இந்த ஆலுவேரா வந்து நம்ம ஒரு கார்டன் வச்சிருக்கோம், இயற்கை விவசாயம் பண்றோம் அப்படின்னா நம்ம தொட்டிகள்ல அதை தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு தொட்டிலையோ மூணு தொட்டிலையோ மாத்தி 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 அது சின்னதா இருக்கும் போதே பிடுங்கி பிடுங்கி எடுத்து வச்சு வளர்த்துட்டே இருக்கும் பட்சத்துல ஆஹ் எறும்புகள் அதிகமா இருக்கிற கார்டன் தான் ரொம்ப அதிகம். ஆஹ் எறும்புகளை வந்து முதல்ல நம்ம கண்ட்ரோல் பண்ணோம். ஒரு தொட்டியில பார்த்தோமா அதை வந்து எறும்புல வந்து கண்ட்ரோல் பண்ணிடணும், இல்லைன்னா அந்த மண்ணை அப்படியே தூக்கி கீழே கொட்டிடணும். ஆஹ் அது பரவ விட்டுட்டோம்னா அப்புறம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்ப என் கார்டன் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு வந்து எறும்புகள் தொல்லையே இருக்காது, கடிக்கிற எறும்பும் இருக்காது, எப்படிப்பட்ட எறும்புமே இருக்காது. ஏதோ அந்த கருப்பு எறும்பு எங்க அது ஒன்று ரெண்டு இருக்கும். அதுக்கு காரணம் அப்ப எப்போ வேப்பெண்ணெய் அடிக்கிறது, இந்த ஆலுவீராவை இந்த மாதிரி ஒரு உரமா கொடுக்கறது. ஸோ எறும்புகள் இருக்க தோட்டத்துல கார்டனிங்கே பண்ண முடியாது, பூச்சிகள்லாம் அப்புறம் தான், அது வளர்றதெல்லாம் அப்புறம் தான். ஸோ எறும்புகளுக்கு கண்ட்ரோல் பண்ண இந்த ஆலுவீரா நான் செய்யற உரம் இருக்கு பாத்தீங்களா, இதுல ஒண்ணு ரெண்டு மேலாக்கா அப்படியே கிடக்கும்ல, ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அப்படியே மக்கு மக்கோட எடுத்து செடி மேல எல்லாம் ஊத்திடலாம். அந்த மஞ்சள் செடினா மஞ்சள் மேல ஊத்திடலாம். அந்த ஊறி போன ஆலுவீரா என்ன ஆகும், ஒண்ணுமே ஆகாது. அப்படியே ஒரு ரெண்டு நாள்ல வெயில்ல காஞ்சி அது மக்கி போய் அதுக்கே உரமாயிடும். மக்குல தான் செய்ய போறோம் நம்ம. அதுல இருந்து ஒரு மக் எடுத்து இன்னொரு பக்கெட்ல ஊத்தி அதுல நிறைய தண்ணி கலந்து அதை அப்படியே செடிகளுக்கு மேல ஊத்திட்டே வந்தோம்னா செடிலாம் வேற லெவல் வளர்ச்சியா இருக்கும். ரோஜா செடி வளர்க்குறாங்க பாத்தீங்களா, அவங்க கண்டிப்பா ஆலுவேரா செடி வளர்க்கணும். ஒவ்வொரு தடவை ரோஜா செடியை கட் பண்ணி விடும் போதும் இந்த உரத்தை வந்து கொடுக்கணும் அவங்க. ஸோ அப்பதான் வந்து அந்த ரோஜாக்கள் வந்து நல்லா பூக்கும். ஆஹ் செடிகள் வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டுருச்சு, ஒரு விஷயத்துல இருந்து திரும்பி எழும்பி மேல வரணும் அப்படின்னா இப்ப செய்யற நம்ம உரம் தான் ரொம்ப முக்கியமான உரம்.